Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். TRB நடத்தக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே தமிழ் தகுதி தேர்வானது கட்டாயம் இருக்குது. ஸோ இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது மதிப்பெண் வந்து எப்படி எடுக்கலாம், நாங்கள் சொல்லக்கூடிய இந்த பாடங்களை மட்டும் நீங்கள் படித்தா போதும். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிள் மெத்தடில் உங்களால் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? உங்களால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்? சரிங்களா? நீங்கள் அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? உங்களுக்கு தேவை தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம் தேவை. ஓகேங்களா? உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து தேவை. தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு அந்த பேப்பர், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஏ தமிழ் அப்படின்னா பார்ட் பி மேஜரானது எடுத்துக்கோங்க. இதில் ஃபெயில் அப்படின்னா எடுத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ தமிழ் மட்டும் பாஸ் பண்ணிடணும் பாஸ் பண்ணிடணும்னு நினச்சிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவங்க நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TRB நடத்தக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த தகுதி அந்த தமிழ் தகுதி தேர்வான டெஸ்ட் பேஜுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி தான். ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி தான். நாங்கள் இதில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸு, இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், ஏரியாவில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் படித்தா போதும், கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து உங்களால் கிளியர் பண்ணவே முடியும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள், கஷ்டமே கிடையாது. எங்கெல்லாம் கொஸ்டின்ஸ் தேடி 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 இருப்பாங்களோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து கொடுப்போம். ஓகே, இதான் வித் வித் ப்ரூஃப். ஓகே, இதுக்கு முன்னாடி எக்ஸாம் நினச்சி பார்த்தீங்களா, அந்த எக்ஸாம் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். ug trb, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நடந்த ug trb exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு இருந்துச்சு. ஸோ அந்த ug trb எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் தான் இது. சரிங்களா? ஸோ கொஸ்டின் பாருங்கள். பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ஓகேங்களா? பத்து கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்குங்க. ஓகேங்களா? இருபது கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க். இது பத்து மார்க்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க், டோட்டலாக வந்து ஐம்பது மார்க். ஓகேங்களா? ஸோ இருபது மார்க் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகேங்களா? இருபது மார்க் எடுத்தால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிள். ஸோ அந்த இருபது மார்க் வந்து எப்படி எடுக்கலாம்? ஓகேங்களா? ஸோ இருபது மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு பொருத்தமான குறளை கண்டறிக. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து புக்கு. ஓகே, நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய ஒம்பது ஒம்பது பாடம், ஒன்றுலேருந்து ஒம்பது பாடத்தை மட்டும் தெல்ல தெளிவாக பொறுமையாக நிதானமாக லைன் பை லைன் மார்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா அவங்க கேட்குற ஐம்பது மதிப்பெண்ணுக்கு உங்களால் ஐம்பது மதிப்பெண் எடுக்க முடியும். ஓகேங்களா? இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூ. இதை தாண்டி நீங்கள் வேறு எதுவும் படிக்க தேவையில்லை. நல்லா புரிஞ்சுக்காங்க. தமிழ் தகுதி தேர்வுக்கு நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு புக்கு தான், பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கு மட்டும்தான். நான் சொல்கிறத மட்டும் கரெக்டாக கேளுங்க. அப்படி வாய்ப்பே இல்லை சார் வேறு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு தாராளமாக அந்த குரு அந்த புக்கு அந்த எவிடன்ஸ் அனுப்பலாம். ஓகேங்களா? அந்த எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம். நான் சொல்கிறது வந்து TRB நடத்தக்கூடிய எக்ஸாம் மட்டும் சொல்கிறேன். ஓகேங்களா? TRB நடத்தக்கூடிய எக்ஸாமுக்கு டென்த்து புக்கை தாண்டி ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப் பண்ணலாம் சார் அந்த கொஸ்டின் கேட்டுக்கன்னு சொல்லிட்டு. வாய்ப்பே இல்லை. அவங்க கேட்குற முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்லேருந்து தான் வரும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா யூஜி டிஆர்பியும் பார்த்துட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் எஸ்ஜிடியும் பார்த்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஓ எக்ஸாம் பார்த்துட்டேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வருது. சரிங்களா? ஸோ செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா புக்கில். ஓகேங்களா? அப்படியே டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் பதினேழு. சரிங்களா? வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா page number one nine five. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து இதுமாரி ஒரு அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாரு, இந்த கொஸ்டின் பாரு, page number one eight six. Okay, match it. Next question, கிடந்த என்ற சொல்லின் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. ஓகேங்களா? ஸோ இந்த மாடல் வந்து கேட்டுக்கான். Page number eighty four. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள். ஓகேங்க, திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அட்டை இலக்கம் பாருங்க. டென்த்து புக்கில் லாஸ்ட் அட்டை இலக்கம் பார்த்தீங்களா, அந்த திருக்குறள் கேட்டிருக்கான். ஓகேங்களா? சரி, புக்கை தாண்டி வெளியே போச்சுன்னு கேட்கக்கூடாது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா புக்லேருந்து தான் வருது. சரிங்களா? இது பாருங்க, பேஜ் நம்பர் டூலேருந்து வருது, பேஜ் நம்பர் ஃபோர்டீன்லேருந்து வருது, பேஜ் நம்பர் ஒன் நைன் சிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. டைரெக்டாக கேட்டிருக்காங்க அப்படியே. இதுவும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி டூலேருந்து வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, பேஜ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, டைரெக்டாக பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன்லேருந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, பேஜ் நம்பர் நைன்டி ஒன். ஓகேங்களா? ஸோ நைன் லெசன் படிக்கிறீங்க அப்படின்னா செய்யுள், நெக்ஸ்ட் செய்யுள் தான் செய்யுள் படிக்கணும், உரைநடம் படிக்கணும், துணைப்பாடம் தான் படிக்கணும், இலக்கணம் படிக்கணும், மொழிதிறன் பயிற்சி படிக்கணும், பின்னாடி பாக்ஸ் இன்ஃபர்மேஷன்லாம் படிக்கணும். ஓகே, இது எல்லாம் படித்தாதான் ஒரு லெசன் கம்ப்ளீட். இது மாதிரி ஒன்பது லெசன் நீங்கள் தெளிவாக படிச்சிடணும். வீக்லி ஒன்ஸ் கூட படிங்க. வாரம் ஒரு ஒரு லெசன், வாரம் ஒரு லெசன் படித்தா போதும். அந்த ஒரு லெசன் ரிவிஷன் பண்ணுங்க. நம்ம இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் போடுங்க. ஓகேங்களா? போட்டால் ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த கொஸ்டின் பாருங்க, ஒன் டூ நைன். இந்த கொஸ்டின் பாருங்க, பேஜ் நம்பர் த்ரீலேருந்து அப்படி டேரெக்டாக கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டிலேருந்து அப்படியே டேரெக்டாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அப்படியே புக்லேருந்து அப்படியே கேட்ட கொஸ்டின். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் இதுவும் பாருங்க, பேஜ் நம்பர் ஒன் எயிட் ஃபைவ்லேருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்க, பேஜ் நம்பர் தேர்ட்டி டூல அப்படியே கேட்டிருக்காங்க. நான் கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தால் பொறுமையாக பாருங்க, வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பாருங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன்னு கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ் ஃபோர்லேருந்து கேட்டிருக்காங்க.
Page number two nought six வந்து அப்படியே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் டேஸும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். ஓகேங்களா? விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். டைரக்டாக அப்படியே ஓகேங்களா, லைனுக்குள்ள மாற்ற மாட்டாங்க. சரிங்களா? பேஜ் நம்பர் ஐம்பது. கரிசல் மண்ணின் வாழ்க்கையை கி ராஜநாராயணனுக்கு முன் எழுத தொடங்கிய படைப்பாளி யார்? அவர் வந்து பார்த்தீங்கன்னா கு அழகுசாமி தான் இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாரு. அப்படியே டைரக்டாக ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? இது page number one eighty seven, page number one six nine, இது page number one five six, இது பேஜ் நம்பர் சிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஓகே, பேஜ் நம்பர் போல் இது சிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பாரு டைரெக்டாக அப்படியே கேட்பாங்க. ஓகேங்களா? டைரெக்டாக வந்து இப்போ மா என்ற சொல்லின் இரு பொருள் தருக. ஓகேங்களா? இந்த மா ஒன்று சொல்லுக்கு பற்றி இதோட ரெண்டு பொருள் வந்து பெரியது ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலங்கு. பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஒன்லேருந்து இது மாதிரி கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது டூ மார்க் கொஸ்டினாக இருக்கும். கொஸ்டின் டைரெக்டாக சின்னதாக வந்து one mark question, two one mark question, இதெல்லாம் ஒன் மார்க் கொஸ்டின். ஓகேங்களா? பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி, இது page number two nought six. Okay, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் டென்த்து வரைக்கும் கூடிய புக்கில் தான் கேட்டிருக்கான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னது நீங்கள் இந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிக்கு ஓகே இருபது மார்க் எடுத்தால் பாஸ் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிங்க, நல்லா படித்து பயப்படாமல் போங்க. ஓகேங்க? கண்ணை மூடி அடித்தாலும் சரி நாற்பது ப்ளஸ் மார்க் வரணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி அடிக்கணும். அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி படிங்க. சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டெஸ்ட் பேஜ் வந்து போட்டுக்கலாம். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். சரிங்களா? நல்லா படிங்க. இப்போ காலேஜ் லா காலேஜ் எக்ஸாம் வந்துருக்கு, அவங்களுக்கு தமிழ் தகுதி இருக்கான டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் பண்ணியாச்சு, வேணுங்கிறது ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.